வணக்கம். அரச சபை கூடியிருந்தது. ரத்தினக் கற்கள் பதித்த தங்க சிம்மாசனத்தில் கம்பீரமாக அமர்ந்திருந்தார் பாண்டிய நாட்டின் அரசர் கஜேந்திர பாண்டியன். நேற்றுதான் பட்டாபிஷேகம் நடந்து முடிந்திருந்தது. 20 வயதான கஜேந்திர பாண்டியன் இவ்வளவு அவசரமாக முடி சூட்டிக் கொண்டதன் காரணம் அவரின் தந்தை பூபதி பாண்டியன் 6 மாத காலமாக நோயுற்றுக் கிடப்பதால்தான். நாட்டையும் குடிமக்களையும் வழிநடத்திச் செல்லும் அரசர் செயலற்றுப் போனதால்தான் அவர் மகனுக்கு முடிசூட்டி விட்டனர். வந்தனம் அரசே என்று தலைவணங்கி நின்றார் அமைச்சர் ஆலவாயன். வயதில் மூத்தவர். 60 வயதைக் கடந்தவர். கஜேந்திரன் முன் அடக்கமாக நின்றார். அவர் நிற்பது நாட்டை ஆளும் அரசன் முன் அல்லவா? சொல்லுங்கள் அமைச்சரே என்றார் கஜேந்திர பாண்டியன். மன்னா, மக்கள் எல்லோரும் நலமாக இருக்கிறார்கள். காலம் தவறாமல் பருவமழை பெய்ததால் நாட்டில் பசி பட்டினி இல்லை. ஆனால். என்ன ஆனால்? விளக்கமாகச் சொல்லுங்கள். நம் கஜானா காலியாகக் கிடக்கிறது. சாலைகள் செப்பனிடப்படாமல் இருக்கின்றன. ஏரிகள், குளங்கள், விவசாயக் கிணறுகளில் தூர்வாரப்படவில்லை. வைத்தியசாலைகள் பல மூடப்பட்டு விட்டன. தர்ம காரியங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டன. ஏன் இந்த அவநிலை? எனக்கு விளக்கமாகச் சொல்லுங்கள். மன்னா, மக்கள் முறையாக வரி செலுத்தாததனால் வந்த குழப்பங்கள் இவை. தங்கள் தந்தை நோயுற்றதற்கு முன்பு இருந்தே இந்த நிலை இருந்து வந்தது. தந்தையார் நடவடிக்கை எடுக்கவில்லையா? என்று கேட்டார் கஜேந்திர பாண்டியன். அதற்கு அமைச்சர் கொஞ்சம் இளகிய மனதாக இருந்து விட்டார். சரி, ஒரு வாரம் கழித்து என்ன செய்வதென்று முடிவெடுக்கிறேன் அப்படின்னு கஜேந்திர பாண்டியன் சொன்னாரு. அப்படியே ஆகட்டும் மன்னா அப்படின்னு ஆலவாயன் சொன்னாரு. நாட்கள் நகர்ந்து கொண்டிருந்தன. வயதில் இளையவன் என்ன முடிவு செய்யப் போகிறார்? குட்டையை குழப்பாமல் இருந்தால் சரி என்று ஆலவாயன் மட்டுமல்ல பிற உயர் அதிகாரிகளும் எண்ணினர். பக்கத்து தேசத்து மன்னர்கள் எல்லாம் மன்னர் பூபதியின் தலை எப்போது சாயும்? படையெடுத்துச் சென்று பாண்டிய நாட்டை கைப்பற்றலாம் என திட்டமிடத் தொடங்கிவிட்டனர். போதிய போர்க்கருவிகளும் படை வீரர்களும் இல்லாமல் பாண்டிய நாடு விழி பிதுங்கி தவித்துக் கொண்டிருந்தது. ஒரு வாரம் மின்னலாக ஓடி மறைந்தது. அன்று கஜேந்திர பாண்டியன் அரச சபையை கூட்டியிருந்தார். குறுநில மன்னர்கள், பிரபுக்கள், மிராசுதார்கள், மத குருக்கள், மந்திரி குழுமம், தளபதி, நாட்டின் முக்கிய பிரமுகர்கள் என்று அவை நிறைந்திருந்தது. ராஜராஜ மார்த்தாண்ட கஜேந்திர பாண்டியன் வருகிறார் பராக் பராக் என்ற கோஷம் வானுயர எழுந்தது. கஜேந்திர பாண்டியன் அரச சபையை வந்தடைந்ததும் தனக்குரிய இருக்கையில் அமர்ந்தார். அந்த இந்திரனே வானுலகத்தை விட்டு பூலோகம் வந்து இங்கே அமர்ந்திருப்பது போல கஜேந்திர பாண்டியன் அமர்ந்திருந்தார். மெல்ல எழுந்தார். குறுநடையிட்டு பேசத் தொடங்கினார். அவையோர்களே, கூடியிருக்கும் குடிமக்களின் பிரதிநிதிகளே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்த சபையில் நான் எடுத்துக் கொண்டிருக்கும் வழக்கு வரி ஏய்ப்பைப் பற்றியது. என் தந்தையின் இளகிய மனதை சாதகமாகக் கொண்டு மக்கள் வரி செலுத்துவதில்லை என்று அமைச்சர் ஆலவாயன் சொன்னார். நடந்தது போகட்டும், இனி நடப்பதைப் பார்ப்போம். வரிகளை விதிப்பது என்பது மனு மற்றும் அர்த்தசாஸ்திர காலத்திலிருந்தே நடந்து கொண்டுதான் இருக்கிறது.
சமுதாயத்தின் நலனைக் கருத்தில் கொண்டுதான் வரி விதிக்கப்படுகிறது. பூமியில் இருக்கும் தண்ணீரை சூரியன் உறிஞ்சி எடுப்பது மீண்டும் பூமிக்கே 1000 மடங்காக தண்ணீரை வழங்கத்தான் என்பது எல்லோரும் அறிந்ததுதான். நான் இளம் வயதுக்காரன். என்னை வரி கட்டாமல் ஏய்த்து விடலாம் என்று மட்டும் எண்ணிவிடாதீர்கள். எனக்கு என் தந்தையைப் போல இளகிய மனமும் உண்டு. ஆனால் நாட்டின் நன்மை என்று வரும்போது அந்த இளகிய மனது பாறை போல் இறுகிவிடும். கஜானா காலியாகிவிட்டது. பக்கத்து தேசத்து மன்னர்கள் நம் மீது போர் தொடுக்க தக்க சமயத்தை எதிர்நோக்கிக் காத்திருக்கின்றனர். கஜானா நிறைந்திருந்தால்தானே ஆக்கப்பூர்வமான பணிகளை நிறைவேற்ற முடியும். மயிலே மயிலே இறகை போடு என்றால் போடாது என்பது வரி விஷயத்தில் உண்மையாக இருக்கிறது. அடுத்த மாத முடிவுக்குள் இதுவரை வரி செலுத்தாதவர்கள் எல்லோரும் செலுத்திவிட வேண்டும். நான் கொடுத்திருக்கும் கால அவகாசத்துக்குள் வரியை செலுத்தவில்லை என்றால் செலுத்த வேண்டிய வரியைப் போல 2 மடங்கு அபராதமாக கொடுக்க வேண்டும். இதைத் தவிர ஒரு வருட சிறை தண்டனையும் அனுபவிக்க வேண்டும். இது என் ஆணை. இந்த முறையில்தான் நாட்டின் புல்லுருவிகள் எல்லா துறைகளிலும் அடையாளம் கண்டுபிடிக்கப்பட்டு தண்டிக்கப்படுவார்கள். கஜேந்திர பாண்டியனின் ஆட்சியில் முறைகேட்டுக்கும் ஒழுங்கீனத்துக்கும் இடமில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதன்படி நடந்து கொள்ளுங்கள். நான் வழங்கும் நல்லாட்சி என்பது உங்கள் கையில்தான் இருக்கிறது என்று தன் உரையை கஜேந்திர பாண்டியன் முடித்துக் கொண்டார். புது அரசரின் பேச்சில் இருந்த உறுதியும் சொல்வதை செயலாற்றிக் காட்டுவார் என்பதையும் புரிந்து கொண்ட குடிமக்கள் வரிப்பணத்தை ஒழுங்காக கட்டத் தொடங்கினர். ஏய்க்கலாம் என்ற எண்ணம் கொண்டவர்கள் அடையாளம் கண்டுபிடிக்கப்பட்டனர். அவர்களுடைய சொத்துக்கள் முடக்கப்பட்டன. சிறையில் தள்ளப்பட்டனர். பொது ஜனம் விழித்துக் கொண்டது. கஜானா நிரம்பத் தொடங்கியது. புது சாலைகள் போடப்பட்டன. ஏரி, குளங்கள் நிரம்பி வழிந்தன. கொல்லன் பட்டறையில் உருவான தற்காப்பு ஆயுதங்கள் கோபுரமாக குவியத் தொடங்கின. கோட்டைகள் உயர்ந்தன. அகழிகள் சூழ்ந்தன. கோட்டம்தோறும் மருத்துவமனைகள் எழுந்தன. கஜேந்திர பாண்டியனின் நல்லாட்சி சரித்திர ஏடுகளில் பொன் எழுத்துக்களால் எழுதப்பட்டன. குற்றங்களை ஆராய்ந்து மீண்டும் அவை நிகழாவண்ணம் அக்குற்றங்களுக்கு ஏற்ற தண்டனையை கிடைக்கச் செய்ததே கஜேந்திர பாண்டியனின் வெற்றியின் ரகசியம். இந்த கதையோட பொருள் என்னன்னா, நடைபெற்ற குற்றங்களை நடுநிலை தவறாமல் ஆராய்ந்து மீண்டும் அவை நிகழா வண்ணம் அக்குற்றத்துக்கேற்ப தண்டனை கிடைக்க செய்வதே அரசின் கடமையாகும். இந்த கதையை பற்றியும் அது சொல்ல வர விஷயத்தை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதை திருவள்ளுவர் குறள் எண் 561 தக்காங்கு நாடி தலை செல்லா வண்ணத்தால் ஒத்தாங் ஒறுப்பது வேந்து அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொரு வாரமும் திருக்குறள் கதை நம்ம சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.